Hi friends, ஏற்கனவே இந்த பிளேஸில் வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில், மாதுளம்பழம் பறிக்கையில். இதுதான் எங்கள் அத்தைங்க இருக்கிற வீடு, பார்த்துக்கோங்க. இதில் புளிக்காய போட்டிருக்கோம். சுற்றிலும் முன்னாடி மாறு அடைச்சிருந்தோம், மாறு வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த சைக்கிளில் தான் டெய்லி ரெகுலராக எங்கள் மாமா வந்துட்டு குட்டிக்கு ஏற பார்க்க போவாங்க. இங்கே குட்டிக்கு வந்து தண்ணி வைக்கிற பாத்திரம். முருங்கை மரத்தை வந்து வெட்டி விட்ருக்கோம், இன்னும் தலையில் புளிக்காய போட்டிருக்காங்க. கனகாமர செடி வச்சுருக்கோம். துணியெல்லாம் அத்தை துவைச்சி போட்டிருக்காங்க. இதோ அங்கே ஒரு மரம் இருந்துச்சு, அதையும் வெட்டிட்டோம். இப்போ இந்த தகரம் எதுக்காக வாங்கி போட்டிருக்காங்கன்னா, சுற்றிலும் கவர் பண்ணுறதுக்காக வாங்கி போட்டிருக்காங்க. பட் வந்து இன்னும் அடைக்கலை. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்துட்டு துணி துவைக்கிறது, இது பண்ணுறது குழா ஒன்று போட்டிருக்காங்க. எங்கள் மாமா வந்துட்டார், திட்டுவார் வீடியோ எடுக்கிறத பார்த்தா. உள்ளே வச்சுருக்காங்க. அம்மியில் வந்து எதுனாலும் தேவைன்னா அரைச்சிக்குவாங்க. மிக்சி கிரைண்டர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணால் கரண்ட்டு பில்லு அதிகமாகும்னு எங்கள் மாமா திட்டுவார். இதோ பாருங்கள், இவ்வளோ நாள் வரைய மண் வீடு தான். இப்போ தான் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சிமெண்ட்டு போட்டிருக்காங்க. இல்லை ஜஸ்ட் இது அவ்வளோதான்.
எதுக்குள்ளமா இருக்கு காசு?
இது ஒரு இது. என் பையன் சாப்பிட்டுட்ருக்கான் அந்த பக்கம்.
உண்டுதான் கேட்க.
வீடியோ போட்டால் என் மாமா திட்டுவார். பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வேஸ்ட்டு நிறைய போட்டு வச்சுருக்காங்க எங்கள் அத்தை. தகரத்தெல்லாம் கவர் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் எங்கள் அத்தைங்க இருக்க வீடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது என்னதுமா?
எங்கள் அத்தையும் உள்ளே உட்காந்துருக்காங்க.